Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா?
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை தொண்ணூறுகளில் பள்ளி பருவங்களின் நினைவுகளை கண்முன்னே நிறுத்தும் காலத்தால் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சிந்தனை கதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நைன்டிஸ் கிட்ஸ் நம்ம கற்றுக்கொண்ட கதையை டூ கே கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். கதைக்குள்ளே போகலாமா?
மாய மாம்பழம். மலை வாரத்தில் ஒரு மாமரம் இருந்துச்சு. அதோட உச்சியில மாம்பழம் பழுத்து தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஊரை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஒரு நாள் காத்து வேகமா வீசுச்சு. மாம்பழம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கு அளவு இல்லாத மகிழ்ச்சி. அந்த மாம்பழம் ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு கிளம்புச்சு. ஊருக்குள் சிறுவர்கள் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மாம்பழத்தை பார்த்தோன்னா, மாம்பழமே நில், நாங்க ஒன்ன சாப்பிட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த மாம்பழம் சிரிச்சுக்கிட்டே, மாய மாம்பழம் நான் நானே, மலையில் இருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீங்க என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டு ஓடியது. சிறுவர்கள் அதை தொடர்ந்து சென்றனர். மாம்பழம் அறையில் இருந்த தோட்டத்துக்குள் புகுந்தது. அங்க இருந்த சிறுமியார், மாம்பழமே நில், நாங்கள் நாங்க ஒன்ன சாப்பிட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த மாம்பழம் சிரிச்சுக்கிட்டே, மாய மாம்பழம் நான் நானே, மலையில் இருந்து வந்தேனே, என்னை பிடிக்க முடியாதே, எட்டி நீங்கள் செல்வீங்க என்று பாடிக்கொண்டே வேகமாக உருண்டு ஓடியது. சிறுவரும் சிறுமியரும் அதை துரத்தினர். யாராலையும் அதை பிடிக்க முடியல. மாம்பழம் ரொம்ப தூரம் போயிடுச்சு. அதுக்கு ரொம்ப களைப்பா இருந்துச்சு. ஒரு புதர் பக்கத்துல படுத்து தூங்கிருச்சு. அப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழை பெஞ்சனால மண்ணு மாம்பழத்தை மூட ஆரம்பிச்சிச்சு. சூரிய ஒளியோ அது மேல விழுந்தது. நாட்கள் பல சென்றனர். அறையிலிருந்து முளை குருத்து வெளியே வந்துச்சு. ஆமாம், அது பெரிய ஆமரமா வளர்ந்துச்சு. என்ன சுட்டீஸ், கதை பிடிச்சிருச்சா? அடுத்த முறை இன்னொரு கதையோட பார்க்கலாம். Thank you, bye bye.